ஆசீர்வதிக்கிறார். எங்கள் பிரியமான எங்கள் அன்பு ஜனமே, யோனா தீர்க்கதரிசி, ஆண்டவராகிய தீர்க்கதரிசியான ஒரு மகன், இங்க பாவம் நிறைந்த உலகத்துல அந்த நினிவே மக்கள் பாவம் செய்து கொண்டிருந்தார்கள். எங்கு பார்த்தாலும் திருட்டுகள், எங்கு பார்த்தாலும் ஏமாத்துத்தனங்கள், எங்கு பார்த்தாலும் விபச்சாரங்கள், எங்கு பார்த்தாலும் வேசித்தனங்கள். இந்த தீர்க்கதரிசிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கட்டளையிட்டார். அந்த நினிவே மக்கள் செய்கிற பாவம் என் சமூகத்தில் வந்து எட்டினது. நீ போய் உடனடியாக அங்க போய் சொல்ல, அவங்க பாவம் செய்றாங்க என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். முதலாவது அவரு போல, அவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சில சம்பவங்கள் அவருடைய வாழ்க்கையில நடந்தது. அவர் வேற இடத்துக்கு ஓடி போனார். பயம். காரணம் என்ன தெரியுங்களா? அந்த நினிவே மக்கள் முழுவதுமாய் மோசமானவர்கள். இவங்க கிட்ட போய் நான் போய் என்ன போய் சொல்றது? இயேசுவை போய் சொன்னா நம்மளையே திட்டுவாங்களே, நம்மளையே அடிப்பாங்களே. அவரு போய் சொல்லல. அவர் வேற இடத்துக்கு கடந்து போனார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை விடல. அவரை விடாம அவரை வர வழியிலெல்லாம் தேவன் காப்பாற்றி ஒரு மீன் அவரை விழுங்கினது. அது 3 நாள் அவரை வைத்துக் கொண்டிருந்தது. 3 நாள் கழிச்சு அந்த நினிவே மக்கள்கிட்ட அவர் போகும்படியாய் சூழ்நிலை வந்தது. 3 நாள் கழிச்சு ஒரு மனுஷனை காப்பாத்தி அந்த நினிவே மக்கள்கிட்ட போயிட்டு அவங்க பாவம் செய்யறாங்கன்னு சொல்லணுமா? ஒரு உயிருக்கு போராடி அவ்வளவு நிலையில இருக்கிற அந்த மனுஷன், நானே இப்பதான் உயிருக்கு போராடி வந்திருக்கிற ஆண்டவரே, அந்த மக்கள் தான் பாவம் செய்யறாங்களே, அந்த பாவம் செய்யற மக்கள் கிட்ட போய் நான் போய் சொல்லணுமான்னு ஆண்டவர் கேட்டார். இல்ல, நீ போய் சொல்லு, அவங்க செய்கிற பாவம் என் சமூகத்தில் வந்து எட்டினது, அவங்கள விட மாட்டேன். இப்படியே பாவம் செய்வார்களானால் அவங்க ஒவ்வொருத்தரையும் நான் அழித்திருவேன் என்று ஆண்டவர் சொன்னார். இன்னைக்கு பெத்தவங்க பிள்ளைக்கு எந்த சொத்தை சேர்த்து வைக்கிறாங்க தெரியுமா? விபச்சாரம் செய்கிறபடியினால், வேசித்தனம் செய்கிறபடியினால், பசிக்கும் பட்டினிக்கும் வறுமைக்கும் திருடுகிறதுனால் இன்றைக்கு தன் பிள்ளைகளுக்கு பாவங்களை சேர்த்து வைக்கிறார்கள். வசனம் சொல்லுகிறது, தாய் தகப்பன் செய்கிற பாவத்தின் நிமித்தமாக உன் தலைமுறையை நான் விசாரிப்பேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அந்தியாப்பட்ட பாவம் செய்தவர்கிட்ட போயிட்டு இந்த யோனா தீர்க்கதரிசி போய் சொல்றாரு. அவங்க செஞ்ச காரியம் என்ன தெரியுமா? ஒன்னே ஒண்ணுதான்.
இப்படியாப்பட்ட தெய்வம் எங்களை நேசிச்சு உங்க உயிரை காப்பாத்தி எங்க கிட்ட வந்து சொல்ல சொல்லி சொன்னா நிச்சயமாகவே நாங்கள் மனம் திரும்புகிறோம். விபச்சாரம் செய்கிறவர்கள் மனம் திரும்பினார்கள், திருடர்கள் மனம் திரும்பினார்கள், பாவம் செய்கிறவர்கள் மனம் திரும்பினார்கள். இன்றைக்கும் இந்த சமுதாயத்துல, இந்த உலகத்துல எப்படியாப்பட்ட பாவத்துக்கு மன்னிப்பு இல்லையா நீங்க நினைப்பீங்க? இந்த உலகம் உங்களை பாவி என்று சொல்லும். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். உங்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்புங்கள். தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அதை அறிக்கை செய்து விடுகிறவனோ இயேசு இரக்கத்தை கொடுக்கிறார். நிச்சயமாகவே இந்த பாவத்தை விட்டு மனம் திரும்புங்க. கர்த்தர் இதோ சீக்கிரமாய் வருகிறார் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு புது வாழ்வை கொடுப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடுங்க, உங்களுக்காக ஜெபிக்கப்படும்.